யார் இந்த அபூபக்கர்? ஏமன் நாட்டுக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணி நிமிஷா பிரியாவோட மரண தண்டனையை ஒத்தி வச்ச இவ்வளவு பவர்ஃபுல்லான இந்த 94 வயது அபூபக்கர் யார்? அதிகாரப்பூர்வமாக அறியப்படும் காந்தபுரம் ஏபி அபூபக்கர் முஸ்லியார். இவர் 10வது மற்றும் தற்போதைய கிராண்ட் முப்தி அப்படின்னு சொல்கிறாங்க. 2019 பிப்ரவரி 24ஆம் தேதி இந்தியாவினுடைய கிராண்ட் முப்தியாக நியமிக்கப்பட்டார். பாரம்பரியம் மிக்க இஸ்லாமிய அறிவியலில் மிகச்சிறந்தவராக விளங்கும் இவர் பல நூல்களையும் இஸ்லாமியர்களுக்காக எழுதியிருக்கார். அரசியல் ஆன்மீகம்னு பல நூல்களை அவர் எழுதியிருக்கார். இது இல்லாமல் நிறைய தொண்டு நிறுவனங்களை நடத்திட்டு வர்றாரு. அதுவும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே பல கல்வி நிறுவனங்களை நிறுவியிருக்கார். ஷேக் அபூபக்கர் முஸ்லியார் உலகம் முழுவதும் உள்ள முஸ்லீம்களால் அதிகமாக மதிக்கப்படக்கூடிய ஒரு நபர். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாப் 500 இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புளில் is the one. அவரும் அதில் ஒருத்தராக இருக்கார் உலக அளவில். ஜூலை 16ஆம் தேதி மரண தண்டனை விதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படவிருந்த நிலையில் ஒரே ஒரு ஃபோன் கால், ஏமனுக்கு ஃபோன் பண்ணி பாதிக்கப்பட்ட மெஹதியோட பிரதர்கிட்ட திரு அபூபக்கர் அவர்கள் பேசியதில் அந்த நிகழ்வு இப்போ ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மெஹதியோட குடும்பத்தினரில் ஒரு பிரிவினர் வந்து அந்த பிளட் மணியை வாங்கிறதுக்கு தயாராக இருந்தாலும் இன்னொரு பிரிவினர் அதை வாங்க மறுக்கிறதுனால இதில் ஒரு சின்ன இழுபறி நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சூழலில் அபூபக்கர் முஸ்லியார் ஏமன் நாட்டில் த ஸ்காலர், ரொம்ப அதிகமாக எல்லாராலையும் ஏமன் நாட்டு மக்களால் இஸ்லாமியர்களால் அதிகமாக மதிக்கப்படக்கூடிய the scholar Habib Umar bin Hafiz அவருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய பிரதரோட பையன் ஹபீப் அப்துல் ரஹ்மான் அவர்கிட்ட இதை ஒப்படைச்சிருக்காரு, இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண சொல்லி. ஹபீப் அப்துல் ரஹ்மான் என்ன பண்ணியிருக்காரு, பாதிக்கப்பட்ட மெஹத்தியோட குடும்பத்தில் போய் சமரச பேச்சு பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அபூபக்கர் முஸ்லியார் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மெஹத்தி ஃபேமிலியோட தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த பிளட் மணியை வாங்கிட்டு அந்த பெண்ணை மன்னிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுகோளையும் வச்சுருக்காரு. ஸோ இப்போ நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனை நிறைவேற்றம் அப்படிங்கிறது இந்த மெஹத்தி ஃபேமிலி எடுக்க போகிற முடிவில் தான் இருக்குது. அவங்க அந்த பிளட் மணியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா தப்பிச்சிடலாம் அவங்க இந்த மரண தண்டனையிலேருந்து. இல்லை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா it's in God's hand தான் சொல்ல முடியும். அபூபக்கர் முஸ்லியார் அவருடைய வார்த்தைக்கு உலக அளவில் அதிகமாக மரியாதை இருக்கிறதுனால கண்டிப்பாக இதில் ஒரு நல்ல தீர்வு வரும் அப்படின்ட்டு நிமிஷா பிரியாவோட வக்கீல் சுபாஷ் சந்திரன் ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கார். ஸோ இதுக்கு மேலே நிமிஷா பிரியாவோடைய வாழ்க்கைங்கிறது வந்து மெஹதி ஃபேமிலி அவங்க எடுக்க போகிற முடிவில் தான் இருக்குது. வெதர் அவங்க அந்த பிளட் மணியை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்து தான் தீர்ப்பு வழங்கப்படும். That's all மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.